ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்கள், எங்கள் ஊரில் பாருங்கள், நல்லா மந்தாரமாக இருக்குது, நல்லா மழை பெய்யுதுங்க. இந்த சௌச்சௌ வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ மழை பெய்யறதுனால இப்போ சௌச்சௌ வச்சு விட்டுலான் இருக்கேன். 3 வீக்ஸ் முன்னாடி நான் ஒரு கடைக்கு போயிருந்தேங்க. அந்த கடையில் எல்லாமே முத்தி போய் தாங்க இருந்தது. சரி, சௌச்சௌவில் இந்த மாதிரி எதனா முத்தி போயிருக்கான்னு நான் பார்த்தேங்க. அப்போ நானே முத முதல்ல நான் அப்போ தான் பார்க்குறேன், இந்த மாதிரி உள்ள அந்த சீடு வந்து மேலே முளை கட்டி இந்த மாதிரி வந்திருந்ததுங்க. இந்த மாதிரி இல்லைங்க, இது கொஞ்சம் விரிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் விரிவாக இருந்தது. அது உள்ளேருந்து இந்த ரெண்டு ஸ்டெம் வந்து இருந்ததுங்க. அப்போ வந்து நான் போன 3 வாரத்துக்கு முன்னாடி வாங்கும் போது இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. கொஞ்சம் இப்போ வந்து நான் சுருங்கி போயிருக்கு. இதில் இருக்க சவுச்சவில் இருக்க தண்ணியை வச்சு இந்த ஸ்டெம் வளர்ந்துருக்கு பாருங்க. இப்போ மழை பெய்யறதுனால வச்சா வளரும்னு நினைக்கிறேன். இது வந்து இதில் ஏற்கனவே கிரேப்ஸ் இருக்குங்க, அது கூடயே இது வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து பாட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து அது அந்த செடி வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அது கூடயே நான் பக்கத்தில் ஊடு பயிராக எதனா வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி வச்சுப்பேங்க, இல்லை ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வச்சுப்பேங்க. பாருங்க, இந்த மாதிரி இங்கேருந்து ரூட்டு வருங்க. இது நானே இது வரைக்கும் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். இது அழுகி போகுமா இல்லாட்டியும் ரூட்டு வருமா இல்லைன்னு தெரியல, பார்க்கலாம். இது வந்து நான் போன வாரம் போயிருந்தேங்க. அப்போ நான் இது கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ரெண்டுமே நான் சும்மா தான் கேட்டேன். நான் காசுலாம் இல்லை. நான் வந்து இது வேஸ்ட்டு தான், எப்படியும் அவங்க தூக்கி தான் போட போகிறாங்க. நான் கேட்டேன், சரின்னு அவங்களும் கொடுத்தாங்க. இதுலேயே இதுவும் வச்சிடலான் இருக்கேன். இதுவும் வந்து இதிலே வச்சிடலான் இருக்கேங்க. ஏன்னா இது வந்து இங்கேருந்து ரூட்டு வரும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு ரூட்டும் ஒரே பக்கம் வச்சுன்னா இது வந்து ஒரே செடியாக ஆகிடுங்க. இது வைக்கிறது நம்ம இது ரெண்டாக நம்ம ஒன்றா வச்சோன்னா இது ரெண்டுமே நம்ம இங்கே இது வந்து இந்த முனையில இருந்து இங்கேருந்து செடி வளருதுன்னா இங்கேருந்து தாங்க ரூட்டு வளரும். இந்த சவுச்சவுலேருந்து இங்கேருந்து ரூட்டு வரோங்க, இந்த சவுச்சவுலேருந்து இங்கேருந்து ரூட்டு வரோங்க. இப்போ ஒன்றா வச்சுன்னா வச்சுக்கிறேன், இது வந்து ஒரே ரூட்டாக போய் ஒரே செடியாகிடுங்க. இது பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்ட்டு. நானே ஃபஸ்ட் டைம் சவுச்சவ் வளர்க்குறேங்க. இது வரைக்கும் நானும் பார்த்தது கிடையாது. சவுச்சவ்னா எப்படி விதையே இருக்காது, எப்படி தான் வளர்க்குறாங்க நானும் நம்ம பல தடவை யோசிச்சுருந்துருக்கேன். அந்த காய்கறி கடையில் வந்து எதிர்ச்சியாக நான் பார்த்தேன், என்னடா இது புதுசாக உள்ளேருந்து வந்திருக்குன்னு பார்த்தேன். சரி, இது விதை தான், இப்படி தான் வளரும் போலக்குது. எனக்கு அப்போ தான் எனக்கே தெரியும். இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள், இதை மூடி வச்சிட்டேன் பாருங்கள். இது பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு.